அரியலூர் மாவட்டம் பேரூராட்சியில் வார்டு எண் 14இல் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் 2022 மற்றும் 2023இன் கீழ் ரூபாய் 18 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நியாய விலைக் கடையை கட்டிடத்தை திறந்து வைத்தும், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் 2024 மற்றும் 25இன் கீழ் வார்டு எண் 11இல் ரூபாய் 17.71 லட்சம் மதிப்பீட்டில் புதிய அங்கன்வாடி கட்டிட கட்டுமான பணியை துவக்கி வைத்தல், வார்டு எண் 8இல் ரூபாய் 8.20 லட்சம் மதிப்பீட்டில் பட்டத்து மாரியம்மன் கோவில் தெருவில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்தல், வார்டு எண் 7இல் ரூபாய் 2 லட்சம் மதிப்பீட்டில் மருத்துவர் தெருவில் சிறுபாலம் அமைத்தல், வார்டு எண் 8இல் ரூபாய் 2 லட்சம் மதிப்பீட்டில் சேர்வைக்கார தெருவில் சிறுபாலம் அமைத்தல், வார்டு எண் 14இல் SFC திட்டம் 2024 மற்றும் 25இன் கீழ் ரூபாய் 17 லட்சம் மதிப்பீட்டில் மூர்த்தியான் தெருவில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்தல், வார்டு எண் 15இல் SFC திட்டம் 2024 மற்றும் 25இன் கீழ் 10 தெற்கு தெருவில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்தல், வார்டு எண் 11இல் SFC திட்டம் 2024 மற்றும் 25இன் கீழ் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் புதிய தெருவில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்தல், வார்டு எண் 5இல் NSMT திட்டம் 2024 மற்றும் 25இன் கீழ் புகையிலைக்கார தெருவில் ரூபாய் 8 லட்சம் மதிப்பீட்டில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்தல், வார்டு எண் 2இல் அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் 2024 மற்றும் 25இன் கீழ் ரூபாய் 5.20 லட்சம் மதிப்பீட்டில் சிறுபாலம் அமைத்தல், வார்டு எண் 17இல் SFC திட்டம் 2024 மற்றும் 25இன் கீழ் ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில் புது தெருவில் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்தல் ஆகிய பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் உடையார்பாளையம் பேரூராட்சி செயல் அலுவலர் கண்ணன், ஜெயங்கொண்டம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சேகர், உடையார்பாளையம் பேரூராட்சி தலைவர் மலர்விழி, துணைத் தலைவர் அக்பர் அலி, உடையார்பாளையம் பேரூர் கழக செயலாளர் கோபாலகிருஷ்ணன், பொதுக்குழு உறுப்பினர் ஷாஜகான், வருவாய் ஆய்வாளர் குமார், கிராம நிர்வாக அலுவலர் அனிதா மற்றும் பேரூராட்சி உறுப்பினர்கள், பேரூர் கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.